Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
லோக்சபாவில் சபாநாயகர் தேர்தல் நடந்தது. என்டிஏ கூட்டணி சார்பில் போட்டியிட்ட OmBirla குரல் வாக்கெடுப்பில் வெற்றி பெற்றார். பிரதமர், எதிர்க்கட்சித் தலைவர், Parliament விவகாரத்துறை அமைச்சர் ஆகியோர் அவரை சபாநாயகர் இருக்கையில் அமர வைத்தனர்.
आपके चेयर है, आप संभालें प्लीज।
பின் எம்பிக்கள் சபாநாயகரை வாழ்த்தி பேசினர். தொடர்ந்து எம்பிக்களுக்கு நன்றி தெரிவித்து OmBirla பேசினார். அப்போது முன்னாள் பிரதமர் இந்திரா ஆட்சியில் அமல்படுத்தப்பட்ட Emergency பற்றி குறிப்பிட்டார். 1975ஆம் ஆண்டு நாட்டில் அவசர நிலை பிரகடனம் செய்யப்பட்டதை இந்த சபை கண்டிக்கிறது. எமர்ஜென்சியை எதிர்த்து ஜனநாயகத்தை காக்க போராடிய அனைவரையும் இந்த சபை பாராட்டுகிறது. 1975 ஜூன் 25ஆம் நாள் நாட்டின் வரலாற்றில் கருப்பு அத்தியாயமாகவே பார்க்கப்படுகிறது. ஜனநாயகத்தின் தாய் என போற்றப்படும் இந்தியாவில் இந்திரா பிரதமராக இருந்தபோது சர்வாதிகார முறையில் Emergency அமல்படுத்தப்பட்டது. அதன் மூலம் ஜனநாயகம் அடித்து நொறுக்கப்பட்டது. நாட்டு மக்களின் உரிமைகள் பறிக்கப்பட்டன. அவர்களின் சுதந்திரம் பறிக்கப்பட்டது. எதிர்க்கட்சித் தலைவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டனர். நாடே சிறைச்சாலையாக மாற்றப்பட்டது. பத்திரிகை சுதந்திரம் பறிக்கப்பட்டது. அப்போதைய Congress அரசு ஜனநாயகத்தை ஒடுக்கியது. பத்திரிகைகள் உண்மையை எழுதுவதை தடுப்பதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அனைத்து அதிகாரங்களும் ஒரு தனிநபர் கையில் வரும்படியான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டன. நீதித்துறை நடவடிக்கைகளும் ஒடுக்கப்பட்டன. இந்திராவின் நடவடிக்கைகளால் ஏழை எளியவர்களும் பாதிக்கப்பட்டனர். எமர்ஜென்சிக்கு எதிரான போராட்டத்தின் 50வது ஆண்டில் உள்ளோம். எமர்ஜென்சியின் போது அம்பேத்கர் எழுதிய அரசியல் சாசனம் இழிவுபடுத்தப்பட்டது. இந்திராவின் சர்வாதிகார நடவடிக்கை இரண்டாவது சுதந்திர போராட்டத்திற்கு வழிவகுத்தது. Congress தலைமையிலான அரசின் சர்வாதிகாரத்தால் பலர் உயிரிழந்தனர். ஏராளமானோர் வாழ்வாதாரம் இழந்து தவித்தனர். இது ஜனநாயகத்தின் படுகொலை நிகழ்த்தப்பட்ட நாள். கருப்பு பக்கங்களில் எழுதப்பட வேண்டிய சரித்திரம். இது பற்றிய இன்றைய இளைஞர்கள் அறிந்து கொள்வது அவசியம். எமர்ஜென்சியின் போது இன்னுயிர் நீத்தவர்களுக்காக 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்துவோம் என OmBirla பேசினார். சபாநாயகர் OmBirla Emergency பற்றி பேச துவங்கியதுமே Congress உள்ளிட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் அரசுக்கு எதிரான கோஷங்களை எழுப்பினர். பிர்லாவின் பேச்சுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அமளியில் ஈடுபட்டனர்.
देश Emergency की क्रूर सच्चाइयों का सामना करते हुए उठा था।
1975 में आज ही के दिन कैबिनेट ने Emergency का पोस्ट फैक्टो रेक्टिफिकेशन किया था। इस तानाशाही और असंवैधानिक निर्णय पर मोहर लगाई थी।
எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளிக்கு இடையிலும் OmBirla பேசினார். எம்பிக்களின் மௌன அஞ்சலிக்கு பின் சபை நாளை காலை வரை ஒத்திவைக்கப்பட்டது.